Vaara Valam, வலம் வரும் உலகம்.
இது Vaara Valam செய்திகள். ஐந்து வயது பாலகனை நடுவீதியில் வைத்து தாக்கிய இரு இளைஞர்கள் காத்தான்குடி போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இனி விரிவான செய்திகள். நேற்று மாலை காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நூரானியா வீதியில் நடந்து வந்து கொண்டிருந்த பாலர் வகுப்பில் கல்வி பயிலும் ஐந்து வயது சிறுவனை மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு இளைஞர்கள் வேகமாக தாக்கி வீதியில் தள்ளிவிட்டு தலைமறைவாகியிருந்த நிலையில் இன்று காலை காத்தான்குடி போலீசார் குறித்த இளைஞர்களை கைது செய்துள்ளனர். மேற்படி வீதியில் தள்ளிவிடப்பட்ட காயம் அடைந்த சிறுவன் காத்தான்குடி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவரை அநியாயமான முறையில் வீதியில் தள்ளிவிட்ட இளைஞர்கள் இருவர் நேற்று தலைமறைவாகி இருந்தனர். இன்று காலை போலீசார் மேற்கொண்ட அதிரடி நடவடிக்கையின் போது குறித்த இளைஞர்கள் கைது செய்யப்பட்டு தள்ளிவிடுவதற்கு பயன்படுத்திய மோட்டார் சைக்கிளையும் மீட்டுள்ளனர். பதினாறு மற்றும் இருபத்தி ஒரு வயதுடைய இரண்டு இளைஞர்களும் தற்போது காத்தான்குடி போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணை செய்யப்பட்டு வரும் நிலையில் சம்பவத்தினால் பாதிக்கப்பட்ட சிறுவன் மேலதிக பரிசோதனைகளுக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காத்தான்குடி போலீசார் மேலும் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.